வணக்கம். தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன்.
தன்னம்பிக்கையோடு போராடினால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். மாணவர்களுக்கு தொழிலதிபர் கலைமணி வாசு ஆலோசனை. வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு விடாமுயற்சி அவசியம். தன்னம்பிக்கையோடு போராடினால் கண்டிப்பாக இலக்கை அடைய முடியும் என்று கலைமணி வாசு கூறினார். மாணவர்கள் நம்பிக்கையோடு தங்கள் நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும். தங்கள் செயல்திறனை அறிந்து திட்டமிட்டு செயல்பட்டால் கண்டிப்பாக வாழ்க்கையில் சிறந்த நிலையில் வெற்றி பெற முடியும் என்று போர்ட்கிளான் பண்டாபாரு இடைநிலைப் பள்ளியில் தொழில் முனைவோர் தினத்தை முன்னிட்டு மாணவர்கள் முன்னிலையில் நடத்தப்பட்ட நிகழ்வில் உரையாற்றுகையில் கலைமணி அவ்வாறு தெரிவித்தார். நாட்டில் பலர் வர்த்தகத்தில் தோல்வியடைவதற்கு முதல் காரணம் விளைவுகளை தைரியத்தோடு அணுகி சமாளிக்க வேண்டும். அதன் பின் நல்ல திட்டமிடல் இருக்க வேண்டும். நம்மால் முடியும் எனும் சிந்தனைகள் தன்னம்பிக்கையோடும் நம்பிக்கையோடும் சென்றால் வெற்றி நிச்சயம். போர்ட்கிளாங் பண்டார்பாரு இடைநிலைப்பள்ளி மாணவர்கள் தைரியமானவர்கள். உங்களால் நினைத்ததை சாதிக்க முடியும் எனும் வேட்கையோடு செயல்பட்டால் கண்டிப்பாக சாதிக்கலாம் எனவும் கலைமணி வாசு தமதுரைகள் குறிப்பிட்டார். போர்ட்கிளாங் பண்டாபாரு இடைநிலைப் பள்ளியில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் பொன் ஹாஜா ஹஸ்லின், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சினையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுங்கள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.